Hi, Doctor Sundar Paramarthalingam. So sugar இம்பேலன்ஸ்ன்றது நிறைய பேருக்கு பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்கேன். நான் திடீர்னு செக் பண்ணி பார்த்தா நானூற்றம்பது ப்ளஸ் காட்டுது. அடுத்த நாள் செக் பண்ணி பார்த்தா நூற்றி இருபது கீழே போயிடுது, மயக்கம் வந்துடுது, தலை சுத்து வந்துடுது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன சார்? சுகரை குறைப்பதற்கான வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா? தற்காலிகமாக ரிப்போர்ட்டில் குறைச்சி காட்டுகின்ற மருத்துவத்தை முழுவதுமாக எடுத்துக்கொள்ளுங்க. எல்லா மருத்துவமும் நல்லது தான். அவசர சிகிச்சைக்கு ஆங்கில மருத்துவம் நல்லது, அன்றாட வாழ்க்கைக்கு நம்ம தேசத்தினுடைய மருத்துவம் நல்லதுன்றதான் நான் எல்லா பேஷண்ட்டுமே சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தி. அப்போ அவசர சிகிச்சைக்கு எடுத்துக்கொள்ளுகின்ற ஒரு மருந்துகளை அன்றாடம் எடுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது உடலின் எதிர்ப்பாற்றல் நிச்சயமாக பாதிக்கப்படும். அப்போ அவசர சிகிச்சைக்கு எந்த அளவுக்கு உயிர்காக்கும் மருந்துகள் இருக்குதோ அந்த மருந்துகள், அந்த உயிர்காக்கின்ற மருந்துகள் அன்றாட வாழ்க்கையில பெருமளவில் பயன்படாது. டயாபெட்டிஸ் இருக்கிறவங்க உணவுகள் அதிகம் கவனம் செலுத்த மாட்டேங்கிறாங்க, நல்ல ஓய்வுகளில் கவனம் செலுத்த மாட்டேங்கிறாங்க, இரவு உணவு பத்து மணிக்கு மேலே சாப்பிட்றாங்க, ஆனால் வெறும் மாத்திரையை மட்டும் கரெக்டாக போட்டுட்டு இருக்கிறாங்க. இதில் எந்த வகையில் பிரயோஜனப்படும், எந்த வகையில் உடலுக்கு நன்மை செலுத்தும்? ஒரு டயாபெட்டிஸ் வந்துருச்சுன்னா நீங்கள் சாப்பிட்ற உணவுகளில் அந்த ரீஃபைண்டு செய்யப்பட்ட அந்த அரிசி, இந்த மாவு, இந்த கார்போஹைட்ரேட்டை குறைக்கணும். நமது கார்போஹைட்ரேட்டை குறைச்சி புரோட்டீன் ஃபேட்டை அதிகமாக எடுக்கணும். சுண்டல் நல்லது. நல்ல துவர்ப்பு சுவையுடைய நாட்டு மாதுளை ஒன்று சாப்பிட்றதும் அஞ்சு இட்லி சாப்பிட்றதும் சமமான சுகரை தான் ஏற்படுத்தும். அதனோடு சேர்த்து அந்த மாதுளை சாப்பிட்றதுனால உடலுக்கு தேவையான நுண்சத்துக்கள் நிறைய கிடைக்கும். அப்போ உணவுங்கிறது எப்படி இருக்கணும்? பசியை தணிப்பது மட்டும் உணவு கிடையாது, உடலுக்கு தேவையான ஆற்றலை தருவதும் உணவாக இருக்கணும். அப்போ டயாபெட்டிஸ் இருக்கிறவங்க உண்ணுகின்ற உணவுகளை நன்று மென்று சாப்பிடுகின்ற உணவுகளை நாம சாப்பிட்றோமான்றதை உறுதி பண்ணுங்க. ராகி நல்லது, கம்பு நல்லதுனாலும் அது ரொம்ப கூழ் காய்ச்சி செம்பு செம்பா குடிக்கிறதை விட கொஞ்சம் களி மாதிரி கிண்டி ஸ்பூன்ல எடுத்து சாப்பிட்றது நல்லது. எந்த அளவுக்கு நீங்கள் சாப்பிடுகின்ற உணவுகள் பற்களால் அரைக்கப்படுகின்றதோ, உமிழ்நீரோடு கலக்கப்படுகின்றது, கொஞ்சம் கொஞ்சமாக குளுக்கோஸை லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் நிறைந்த உணவுகளாக அது இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கு டக்குன்னு லோ சுகரும் ஆகாது, டக்குன்னு ஹை சுகரும் ஆகாது. ஒரு மருத்துவர் உங்களுக்கு மருந்துகளை பரிந்துரை செய்யும் பொழுது அந்த குறிப்பிட்ட காலத்திற்கு அந்த மருத்துவரை சந்திக்காம அந்த அந்த சீட்டை மட்டுமே வச்சுக்கிட்டு நீங்களே மருந்தை வாங்கி நீங்களே டாக்டர் ஆகிறது மிகப்பெரிய தவறு. அது கூட பிரச்சனை இல்லை, நம்மளும் ஆகுறோம், நமக்கு சார்ந்தவங்களுக்கு வரும்போது நமக்கு கொடுத்த மருந்தை நம்மளே டாக்டரை பிரிஸ்கிரைப் பண்றோம், எவ்வளவு பாதிப்புகளை ஏற்படுத்தும். அப்போ மருந்துகள்ங்கிறது எப்படிப்பட்டதுன்னா கொஞ்சம் ஒரு கவனமாக சரியான நேரத்தில் சரியான அந்த அளவில் எடுக்கும் பொழுது மட்டும்தான் அது மருந்தாக செயல்படும். நீங்களே அளவை கூட்டி குறைச்சி எடுக்கும் பொழுது அதுவே விஷமாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதனால தான் சில நேரங்களில் மிகுந்து போயிருது, சில நேரத்தில் குறைஞ்சு போயிருது. அப்போ டயபெட்டிஸ் இருக்கிறவங்க நல்லா தூங்குறீங்களான்றதை கவனிங்க, உணவுகளில் துவர்ப்பு சுவை நிறைந்த உணவுகளை சாப்பிட்றீங்களான்றதை கவனிங்க. இயற்கையான நம்ம தேசத்தினுடைய துவர்ப்பான ஆயுர்வேத சித்த மருந்துகளை ஒரு எமர்ஜென்சி மெடிசனோட சேர்த்து எடுத்துக்கிறீங்களான்றதை பாருங்க. ஸோ அவசர சிகிச்சைக்கு ஆங்கில மருத்துவம் சிறந்தது. அன்றாட வாழ்க்கைக்கு ஆயுர்வேதம், சித்த மருந்துகள் அற்புதமான பலன் கொடுக்கும். ஆயுஷ் மருந்துகள் மிகச்சிறந்த பலன் கொடுக்கின்ற ஒரு புரிதலோடு நாம் நமது வாழ்வியலை அமைத்துக் கொண்டால் உங்களுடைய sugar டக்குன்னு குறையாது, டக்குன்னு கூடாது. நீங்கள் இயல்பாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். அதற்கு JAIKAPEESHA என்றென்றும் உங்களுக்கு துணை நிற்கும். அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமாத்தலிங்கம்.